மிதுன ராசிக்கார அன்பர்களே, உங்ககிட்ட ரொம்ப அறிவு இருக்குங்க. நீங்க ரொம்ப திறமசாலியாகவும் இருப்பீங்க. எல்லாருக்கும் தேவையான உதவிகளையும் செஞ்சு கொடுப்பீங்க. யாராவது கஷ்டப்படுறாங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்கக்கூடியதை கொடுத்து என்னால் முடிஞ்சது எவ்வளவுதான்ப்பா அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு ஊக்கம் கூடிய விதமாகவும் பேசுவீங்க. அவங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அவர்களுக்கு என்ன தேவைன்றதையும் நீங்க கொடுப்பீங்க. இந்த மிதுன் ராசிக்காரர்கள் இன்னைக்கும் கிடையாதுங்க. சின்ன வயசுல இருந்தே இவர்கள் யாரையுமே வார்த்தைகளாலேயோ இல்லை மனசுலயோ காயப்படுத்தணும்னு ஒரு நாளும் நினைச்சதே கிடையாதுங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்வது, மற்றவங்களுடைய மனசை நோகாம பாத்துக்கிறது, மற்றவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யறது மட்டுமே தான் இவர்கள் செய்வாங்களே தவிர இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரி மிதுன் ராசிக்காரர்கள் ஒருத்தவங்களுடைய மனசை காயப்படுத்திட்டாங்கன்னு என்னைக்குமே செய்ய மாட்டாங்க. ஆனா இவர்கள் என்னதான் மற்றவங்களுக்கு நல்லது நினைச்சாலும், மற்றவங்களுக்கு நல்லது நடக்கும்னு ஆசைப்பட்டாலும், மற்றவங்களுக்கு தேவைப்படும் போதெல்லாம் உதவிகள் மாறி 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 பண்ணிக்கிட்டே இருந்தாலும் இவர்கள் மேல யாருக்கும் கரிசனமே இருக்காதுங்க. நல்லது செஞ்சவங்களுக்கு கூட கெட்டதுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரி இவர்களுடைய வாழ்க்கையில, இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் எந்த அளவுக்கு நல்லதை மற்றவங்களுக்கு செய்றாங்களோ அதை விட பல மடங்கு கெட்ட விஷயங்களை இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்காக செய்ய ஆரம்பிச்சிருவாங்கங்க. இவர்கள் பொறுத்து பொறுத்து பார்ப்பாங்க. ஏன்டா இப்படி பண்றீங்க, சொல்றதை கேளுங்கடா, நான் உங்களுக்கு என்னைக்காச்சும் கெட்டதை யோசிச்சிருக்கேனா, கெட்டது செஞ்சிருக்கேனா, என்னைக்கும் உங்க உங்கள ஒருத்தர் நான் தானடா, உங்களுக்காக தான்டா நான் எப்பவுமே இருக்கேன் அப்படின்ற மாதிரி இவர்கள் என்னதான் மற்றவங்களுக்கு நல்லதே செஞ்சாலும் நல்லது இவர்களுடைய வாழ்க்கையில நடக்காதுங்க. இந்த மிதுன் ராசினுடைய மனசுல அன்பு காதல்லாம் ரொம்ப அதிகமாவே இருக்கும். ஆனா இவர்கள் மேல யாருமே அன்பையும் காதலையும் காமிக்க மாட்டாங்க. இவருடைய காதலையும் இங்க புரிஞ்சுக்கிறதுக்கும் யாருமே கிடையாது. இவங்க யார்கிட்டயாவது நெருக்கமா பழகுனா கூட நிறைய பேர் தான் சொல்லிடுவாங்க, நீ இதுக்காக தானே பழகுற, அதுக்காக தானே பழகுறேன். ஆனா மிதுன் ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் இன்னைக்கும் சரிங்க என்னைக்கும் சரிங்க யார்கிட்டயுமே பேசவும் மாட்டாங்க, பழகவும் மாட்டாங்க. தேவைக்காக பழகக்கூடிய நபர்கள் இந்த மிதுன் ராசிக்காரர்கள் கிடையாது. மற்றவங்களுக்கு உதவி வேணுமா, உனக்கு உதவி வேணுமா சொல்லு, என்னால எவ்வளவு முடியுமோ நான் பண்றேன். ஆனா உங்ககிட்ட நான் தேவைக்காக பழகிறேன்னு நினைச்சேன்னா அது உன்னுடைய முட்டாள்தனம் அப்படின்னு தான் இந்த மிதுன் ராசிக்காரர்கள் சொல்வாங்களே தவிர மற்றவர்களிடம் இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரி தேவைகளுக்காக பழகாத ஒரு நபர்கள்னா இது இவர்கள் தாங்க. நிறைய பேர் இருக்காங்க, ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் இருக்காங்க. எப்பவுமே மற்றவர்களிடம் தேவைக்காக மட்டுமே பழகுவாங்க. முக்கியமா உங்ககிட்ட இந்த ஒரு விஷயம் இருக்கு, அப்போ அது பயன்படும் அப்படின்றதுக்காக மட்டுமே. ஆனா இவர்கள் அப்படி கிடையாதுங்க. முக்கியமா சொல்ல போனா இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து மற்றவர்கள் தான் இவர்களிடமிருந்து தேவைகளுக்காக பழகிறாங்களே தவிர இவர்கள் இன்னைக்கும் சரி எப்பவும் சரி அப்படி கிடையாது. மற்றவங்களாம் இவங்க கூட நெருக்கமா பேசுவாங்க, பழகுவாங்க. அப்படியே நைஸா வந்து எனக்காக இது சரியா அதை சரியா அப்படின்னு ஒண்ணு ஒன்னா கேட்டு கேட்டு மற்றவர்களை செய்ய வைப்பாங்களே தவிர மற்றவர்களுக்காக செய்வாங்களே தவிர இவர்கள் யாரிடமும் உதவியோ இல்லை எந்த ஒரு விஷயத்தையோ கேட்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட நபர்கள் தான் இந்த மிதுன் ராசிக்காரர்கள். மிதுன் ராசினுடைய மனசு எப்பவுமே வெள்ளந்தியான மனசுங்க. யார் நல்லவங்க கெட்டவங்கன்றதை பிரிச்சு பார்க்க தெரியாத ஒரு மனசும் கூட. இவர்கள் எல்லார் மேலேயுமே அதிகப்படியான நம்பிக்கை வைக்கிறதுனால வாழ்க்கையில இப்ப வரைக்கும் செல்வத்தினுடைய கஷ்டங்கள், அதாவது ஏமாற்றப்பட்டு செல்வத்தினுடைய கஷ்டங்கள்ல இது நாள் வரைக்கும் படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லணும்.
தொந்தரவு அப்படின்றது இவர்களுடைய வாழ்க்கையில எப்போதும் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தாங்க. இவங்க யார்கிட்டயாவது நெருக்கமா போய் பேசினாங்க, உறவாக வச்சுக்கலாம், உறவாக இருப்பியா அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா போதுங்க, மற்றவர்கள் எல்லாரும் இவர்கள் மேல அன்பு இருக்கிற மாதிரி இவங்க கூட பழகுவாங்க. ஆனா இவர்கள் மேல யாருக்கும் அன்பு இருக்காது. மற்றவருடைய தேவைகளுக்காக தான் இவங்க கிட்ட பழகுனாங்கன்றது காலப்போக்கில் தான் இவர்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். இந்த மிதுன ராசினுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்தே கஷ்டங்களை பார்த்ததுனால இப்போ வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே இனி இதுதான் வாழ்க்கையாகவே இருக்குமோ அப்படின்ற எண்ணத்துக்கு வந்துட்டீங்க. ஆனா உண்மை என்னன்னா இதுக்கப்புறம் தாங்க உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மைகள் நடக்க போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க அனுபவிச்ச வாழ்க்கையில பார்த்த கஷ்டங்கள் எல்லாமே காணாமல் போகிட்டு நன்மைகளையும் மாற்றத்தையும் நீங்க முழுக்க சந்திக்க போறீங்க. முக்கியமா இன்னைக்கு வாழ்க்கை மாறிடுமா, நாளைக்கு வாழ்க்கை மாறிடுமான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அது எல்லாத்தையுமே தாண்டி ஒரே நாள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அதிர்ஷ்டத்தையும் மாற்றத்தையும் பார்க்க போறீங்க. அப்படிப்பட்ட காலம் இப்போ வந்திருக்கு. அதை நீங்க எதிர்பார்த்த மாதிரி நடக்கக்கூடியதுன்றதாகவே இருக்க போகுதுன்றதை உறுதியா சொல்லிக்க முடியும். சரிங்களா? சரி, இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, எந்த அளவுக்கு வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்றத பத்தி நம்ம இப்போ இந்த ஒரு பதிவுல தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் பெறும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மிதுன ராசிக்கார அன்பர்களே, நீங்க இது நாள் வரைக்குமே உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்க மேல அன்பு காமிப்பாங்களா? குடும்பத்தார்களுக்காக நீங்க என்னென்னமோ பண்றீங்க. ஆனா இந்த மிதுன ராசி மேல குடும்பத்தார்களுக்கு துளி அளவு கூட பாசம் இல்லாம வெறுத்து ஒதுக்கிட்டாங்கன்னா சொல்லணும் இது நாள் வரைக்கும். எப்படின்னா இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் குடும்பத்தார்கள் மேல பயங்கரமா அன்பு பாசத்தை காமிப்பாங்க. இவங்களுக்கு யார்கிட்ட ரொம்ப நெருக்கமா இருந்தாலும் சரிங்க, இவங்க குடும்பத்தார்கள் தான் முக்கியம் அப்படின்னு நினைப்பாங்க. இப்படிப்பட்ட குடும்பத்தார்கள்ட்ட இருந்து இது நாள் வரைக்குமே இவர்களுக்கு தேவையான அன்பும் கிடைச்சதில்ல, பாசமும் கிடைச்சதே கிடையாது. இவர்கள் மற்றவங்க கிட்ட நெருக்கமா பழக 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 மற்றவர்கள் எல்லோருமே இவர்களை விட்டு தள்ளி தான் போவாங்களே தவிர இவர்கள் மேல அன்பையோ இல்ல பாசத்தையோ காமிக்கவே மாட்டாங்க. இது நாள் வரைக்குமே இப்படிப்பட்ட துன்பங்களை மட்டுமே தான் வாழ்க்கையில பார்த்தாங்க. இதற்கு தீர்வு கிடைக்காதான்ற அளவுக்கு இவருடைய மனசு நிறைய காயப்பட்டிருக்கு. இதுல இருந்து வாழ்க்கை விடுபடாதான்ற அளவுக்கு மனசுக்குள்ள நிறைய விதமான காயங்களையும் வச்சிருந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்க மேல பயங்கரமான அன்பையும் பாசத்தையும் காமிப்பாங்க. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே உங்களுக்கான அன்பு பாசம்ன்றது எங்கேயுமே கிடைச்சிருக்காதல்ல. அப்படிப்பட்ட அன்பு பாசம் கிடைக்காத இடங்கள்ல இருந்து கூட உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உங்களுக்கான அன்பையும் பாசத்தையும் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் கிடைக்கவும் செய்யும். நீங்க முந்தியெல்லாம் வாழ்க்கையில இன்னைக்காவது சந்தோஷம் கிடைக்காதா, இன்னைக்காவது நல்லது நடக்காதான்னு நீங்க எதிர்பார்க்காத நாட்களே கிடையாதுன்னு தாங்க சொல்லணும். முந்தியெல்லாம் நீங்க ஒவ்வொரு நாளுமே இன்னைக்கு எல்லா வாழ்க்கை மாறிடும், இன்னைக்கு எல்லா பிரச்சனையும் தீந்துரும்னு நீங்க ஆசைப்படுவீங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கை அப்படியே தாங்க ஒவ்வொரு நாளும் போகுதே தவிர மாற்றத்தை பார்க்கல இல்லை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்களை பார்க்க ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமான முன்னேற்றங்களையும் பார்க்க ஆரம்பிப்பீங்க.
உங்களுக்கு பிரச்சனையாகவும் துன்பமாகவும் இருந்த ஒவ்வொரு விஷயத்திலையும் தீர்வையும் மாற்றத்தையும் பார்க்கக்கூடியதாக தான் இனி வரக்கூடிய காலங்கள் அமைய போகுது. முந்தியெல்லாம் நீங்க யார்கிட்டயாவது நெருக்கமா பேசினாலே போதும், உடனே வந்துட்டு உங்ககிட்ட இருந்து தள்ளி போயிடுவாங்க. மற்றவங்களா உங்களை எப்படி தா எப்படி இந்த முந்தியெல்லாம் இருக்குது இப்படிப்பட்ட கேவலமான ஒரு விஷயம் தான். அதாவது ஒருத்தங்கிட்ட பேசினா பழகினாலே போதும், அவங்க கிட்ட போய் பேசலாமாப்பா அப்படின்ற மாதிரி ஒதுக்கி வைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில தான் இந்த மிதுன் ராசிக்காரர்கள் தவிச்சாங்க. இவங்க யார்கிட்ட நெருக்கமா போனாலும் சரிங்க, யார் மேல அன்பு வச்சு போனாலும் சரிங்க, இவங்களை அப்படியே ஒதுக்கி வச்சிருவாங்க. இவங்க தப்பே பண்ணலைனாலும் எல்லாரிடமிருந்தும் ஒதுக்கி வைக்கப்பட்டதா இருந்தாங்க இது நாள் வரைக்குமே. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட துன்பங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இல்லாமலே போக போகுது. முந்தி யாரெல்லாம் உங்களை ஒதுக்கி வச்சு அவமானப்படுத்தி கஷ்டப்படுத்தினாங்களோ அவர்கள் முன்பு உங்களுடைய மரியாதை என்பது அதிகரிக்கும். முந்தி யார்கிட்டெல்லாம் நீங்க கஷ்டப்பட்டு அவமானப்பட்டு வேதனைப்பட்டீங்களோ அவர்களுடைய முன்பு வாழ்க்கையில நீங்க மாற்றத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இனி எந்த ஒரு நபராலும் சரிங்க உங்களை தோக்கடிச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்க வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை நீங்க பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்ப வரைக்குமே இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில தொழில் தொடங்கினாங்க, ஆனா பெருசா அதுல லாபமும் கிடைக்கல. தொழில் தொடங்கினதுல மிகப்பெரிய நஷ்டத்தை மட்டுமே தாங்க வாழ்க்கையில பார்த்திருக்காங்க. இந்த தொழில் ஏன்டா நம்ம தொடங்கணும் அப்படின்ற மாதிரி தான் மனசுக்குள்ள வருத்தங்கள் என்பது இருக்குதே தவிர இந்த ஒரு தொழில்னால மாற்றம் ஏற்பட்டுன்ற நம்பிக்கைன்றது இப்ப இல்லாம போயிடுச்சுன்னு தாங்க சொல்லணும். அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து முழுவதுமான தீர்வுகளையும் மாற்றங்களையும் இவர்களுடைய வாழ்க்கையில பார்க்க முடியும். நீங்க எந்தெந்த விஷயத்துல ரொம்பவே கஷ்டப்பட்டீங்களோ அப்படிப்பட்ட அனைத்திற்குமான தீர்வுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் நடக்கும். முன்னேற்றத்துக்கான வழியை பார்ப்பீங்க. உங்ககிட்ட இருந்து இது நாள் வரைக்கும் கடன் சில நபர்கள் வாங்கியிருப்பாங்க. உங்களிடம் உங்க மேல அன்பையும் பாசமும் இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு உங்க மேல அன்பும் கிடையாது பாசமும் கிடையாதுன்றது சில காலங்கள் கழிச்சு தான் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வுகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடியதாக உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். முந்தி நடக்காது, நடக்கவே நடக்காது அப்படின்னு நினைச்ச விஷயங்கள் கூட இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கை நடக்க ஆரம்பிக்கும். வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்க இந்த மிதுன் ராசிக்காரர்கள்லாம் இதற்கு முன்னாடி வேலைக்கு போகும்போதெல்லாம் அங்க இருக்கக்கூடிய பல நபர்களால் இவர்கள் அவமானப்படுத்தப்பட்டாங்க, அசிங்கமும் படுத்தப்பட்டாங்க. யாருமே இவர்களுக்கு உதவி செய்யலைன்றது தான் யதார்த்தமான ஒரு உண்மை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில பார்க்க முடியும். இது ஒரு மாற்றத்துக்கான வழியாகும். முன்னேறுவதற்கான மாற்றத்தை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதனால எந்த ஒரு விஷயத்தையும் நினைச்சு நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காதுங்க.
ஒரு சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்னு சொல்ல பார்த்தீங்களா, அது நடக்கும். அதை அடுத்து இது நாள் வரைக்குமே நீங்க அன்புக்காக காத்துக்கிட்டு இருந்தீங்கல்ல, அப்படிப்பட்ட அன்புன்றது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த மாதிரி இருந்திருக்காது. அன்பு காமிப்பாங்க, ஆனா கடைசியில உங்களை முழுதா ஏமாத்திட்டு போயிருவாங்கன்றதான் யதார்த்தமான உண்மையா இருந்துச்சு. அப்படிப்பட்ட இடங்கள்ல இருந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க மேல உண்மையான அன்பையும் பாசத்தையும் காமிக்க ஆரம்பிப்பாங்க. முந்தி யாரெல்லாம் உங்களை எல்லா இடத்துலையுமே அவமானப்படுத்தினாங்களோ இல்ல காயப்படுத்தி கஷ்டப்படுத்தினாங்களோ அவர்களே உங்க மேல பல விதமான அன்புகளை வச்சு மரியாதையும் காமிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நடக்கும் போகுது இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில. மிதுன் ராசினுடைய அறிவு, அவங்களுடைய தன்மை, மனசு எல்லாத்தையுமே வச்சு வாழ்க்கையில முன்னேறி முன்னேற்றத்தை அடையக்கூடியதாக தாங்க இருக்க போகுது. இனி எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் நீங்க வாழ்க்கையில பிரச்சனைகளையோ இல்லை கஷ்டங்களையோ பார்க்க வேண்டிய நிலைமைன்றது ஏற்படாது. முழுவதுமான மாற்றங்கள் இனிதான் உங்களுடைய வாழ்க்கையில இருக்க போகுது. தைரியமா நம்பிக்கையோடு இருங்க. இங்க எதிர்பார்த்ததை விட பல மடங்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் நீங்க சந்திக்கக்கூடிய காலங்களாக தான் இனி இருக்க போகுது. நீங்க நினைச்சீங்க அப்படின்னாலே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க முடியுங்க. நீங்க நம்புனீங்க அப்படின்னாலே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய